This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும், Friday evening routine video தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். அன்னைக்கு என்னோடய பர்த்டே. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். ஈவினிங் வேலை, வாச தண்ணி வச்சு குழம்புறது, வீடு பெருக்கிறது, ஜாமான் விளக்குறது, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மதியம் வந்து சமையல் முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா தம்பியெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி இன்னைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உளுந்து வடை ரெசிபி தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ரேஷன் கடை பாமாயில் எப்படி சுத்தம் பண்ணணுங்கிற வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸில். அந்த வீடியோ தான் இன்றைக்கி மேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே வந்து சரி எண்ணெய் இருக்கேன்ட்டு உளுந்து வடையும் போடலான்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து அரைச்சி வச்சுருந்தேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தட்டில் வந்து வெங்காயம் ஆல் ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருந்தேன். வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு வந்து நல்லா பசைஞ்சி வச்சுட்டேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நான் உப்பு லேட்டாக தான் சேர்த்துருந்தேன். ஃபஸ்ட்டு சேர்க்கவே இல்லை உப்பு, அதுக்கப்புறம் தான் சேர்த்துருந்தேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அது என் தண்ணி விட்டுரும். அதனால் வந்து லாஸ்ட்டாக எப்போ செய்ய போகிறோமோ அப்போ வந்து உளுந்து வடைக்கு வந்து வெங்காயம் சேர்த்துக்கணும். அதேமாரி வந்து எல்லா வெ எல்லா பொருளையும் சேர்த்துட்டு நல்லா பெசரி எடுத்துக்கிட்டேன். எப்பொழுதுமே உளுந்து வடை போக போடும்போது அந்த உளுந்து வந்து பந்து மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உளுந்து வந்து சாஃப்டாகவும் இருக்கும். அதேமாரி அரிசி மாவு வந்து நீங்கள் அரிசி ஊற வச்சும் போட்டுக்கலாம். நான் இதுமாரி ரெடிமேடாக அரிசியும் போட்டுக்கலாம். இதேமாரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு உளுந்து வந்து எப்படி இருக்கும்னா தண்ணியில் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த உளுந்து வந்து மிதக்கணும். அப்படி இருந்தால் தான் உளுந்து வடைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் எப்பொழுதுமே வந்து ஒரு சைடில் வந்து தண்ணியும் ஒரு சைடையும் உளுந்து மாவையும் வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போட ஆரம்பிப்பேன். இதுமாரி நல்லா தட்டிக்கிட்டு நடுவில் வந்து ஒரு ஓட்டை விட்டுக்கலாம். ஓட்டை விட்டு ஒரு பேட்சு ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டேன். நான் எப்படி போடுறேன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா உளுந்து நல்லா ரவுண்டு மாரி ஷேப்பாக இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தட்டிட்டு ஒரு ஹோல் வச்சு நான் போட ஆரம்பிச்சிட்டேன். கல்யாணத்துக்கெலாம் முன்னாடி எல்லாம் எனக்கு உளுந்து வடைலாம் போட தெரியாது, அம்மா போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அத்தை தான் போடுவாங்க. நான் உளுந்து வடைலாம் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டா போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு பொருள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் தான் அது கஷ்டமாக தெரியும். ஸ்டார்ட் பண்ணிட்டா அவ்வளோதான், இது இவ்வளோ தான் விஷயமா அப்படிங்கிற மாரி தான் ஆகிடும். அதுமாரி தான் நான் உளுந்து வடைலாம் தட்டுறதெல்லாம் ரொம்ப பெரிய இது வேலை, அதெல்லாம் நமக்கு வராது அப்படின்ட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நானே கற்றுக்கிறதுக்கு கற்றுக்கிட்டு போடும் போது வந்து அது எனக்கு ஈஸியாக தான் தெரியுது. இப்போ உளுந்து வடைலாம் போடுறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஒருத்தங்களால் ஒன்று முடியல அப்படின்னா அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணிட முடியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து இப்போ செய்ய செய்ய தான் நம்ம கற்றுப்போம். அதில் பல தடைகள் வரலாம், பல தோல்விகள் வரலாம். ஒவ்வொன்றும் போடு போ நம்ம செய்ய செய்ய தான் வந்து அந்த தடைகள்லாம் மீறி நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து அதில் வெற்றி வரும் கண்டிப்பாக. நான் அதை மாதிரி தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து என்னால் முடியாது, என்ன செய்ய என்னால் செய்ய முடியாதுன்னு ஒரு என் என் மேலேயே வந்து எனக்கு வந்து அந்த ஒரு நம்பிக்கை இருக்காது. பட் வந்து ஒரு நான் செஞ்சு முடித்து ஒருத்தவங்க ஒரு பாராட்டு தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த வாட்டிலேருந்து நம்மளால முடியும், நம்ம என் எது வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் மறுபடியும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் ஸ்டார்டிங்கே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டடாக தான் இருப்பாங்க. ஒன்று இது நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்ய முடியும். ஃபைனலாக உளுந்து வடையும் போட்டு எடுத்துட்டு டீயும் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கு மேலே வந்து அதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் எடுக்கவே போயிருந்தேன். இன்றைக்கி என்னோடய பர்த்டே சரின்னு சொல்லிட்டு தான் நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் தான் கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முன்னெல்லாம் வந்து நாங்கள் ஸ்டா கல்யாணம் ஆன புதுசில் வந்து ஒரு மூணு வருஷம் வெட்டியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு இப்போ ஒரு மூணு வருஷமாக வந்து கேக்கு வெட்டுறதில்ல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால வெட்டுறதில்ல. இந்த வாட்டி வந்து ஹஸ்பண்ட் வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக கேக்கெலாம் வெட்டியாச்சு. கேக்கு வெட்டுறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிருந்தேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கேக்கு வெட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எப்பொழுதுமே அன்றைக்கி வந்து கோயிலுக்கு வந்து மதியம் போயிட்டு வந்துட்டோம். பட் இருந்தாலும் வீட்லேயும் விளக்கேற்றி சாமி கும்பிடணுங்கிறதுக்காக வீட்லேயும் வந்து சாமி விளக்கு ஏற்றிருந்தேன். மொதல் நாளே வந்து பூவெல்லாம் வந்து சாமிக்காக வாங்கியிருந்தோம். அதேமாரி எனக்கு வந்து பூ வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பக்கத்து வீட்டு அக்கா வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க டெய்ரி மில்க் சாக்லேட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டு, மஞ்சள் குங்குமம். அன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் கூட எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க கொடுத்தது. வளையல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி டே இப்படி தான் போணுச்சு. அந் இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா என்னோடய சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் ஏதாவது நான் மிஸ்டேக்காக பேசியிருந்தேன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கிளியராக பேசி கற்றுக்கிறேன். Thanks for வாட்சிங்.